إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم عليه كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي فرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما الدنيا في الآخرة إلا بمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்னது? ஒரு மனிதன் இபாதாத்துகளை, அமால்களை செய்கிறான், அதனுடைய கபூலியத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த கபூலியத்தின் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தில், எங்களிடத்துல அந்த அபூதியத், அந்த அடிமையுடைய தன்மையை ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். ஒன்று ரெண்டு சில சம்பவங்கள் சொல்லி முடிச்சு கொள்கிறேன்.
ஹசரத் அலி ரதி அல்லாஹு அன்ஹுடைய மவன் ஹசன் ரதி அல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். ஒரு மனிதன் என்ன செய்கிறாரு? கஷ்டத்தில் இருக்கிறார். வாராரு, அமீருல் முஃமினீன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அவருடைய கஷ்டத்தை சொல்லுறாரு. ஹசன் ரதி அல்லாஹு அன்ஹு அட்டென்டிவ்லி, ஒழுங்கான முறையில் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் கேட்குறாங்க. கேட்டுட்டு சொல்லுறாங்க, நான் நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறது என் மேலே கடமையாகிட்டு நான் 3 கண்டிஷன் சொல்லுவேன். இந்த 3 கண்டிஷனுக்கும் நீங்கள் ஓகேயாக இருந்தால் உங்களுக்கு எனக்கு ஏழுமான அளவு என் தரத்திலிருந்து மேக்சிமம் உதவியை நான் உங்களுக்கு செய்வேன். முதலாவதாக, நான் எதை தாரனோ அதை நீங்கள் பொருந்து கொள்ளணும். ரெண்டாவது, நல்லா விளங்கி கொள்ளுங்க. ரெண்டாவது, நான் எதெல்லாம் தாரனோ அதுக்கு மிச்சமாக நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. மூணாவது, நான் தாரத்தை கொண்டு நீங்கள் குறை பேசக்கூடாது. சொல்லுறாங்க, அமீருல் முஃமினீன், நீங்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரப்புள்ளையாக இருக்கிறீங்க, நீங்கள் எதை தந்தாலும் ஏற்றுக்கொண்டு போவேன், ஒன்றும் பேச மாட்டேன். சொல்லுறாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ட்ரெஷரரை கூப்பிடுறாரு, கொஞ்சம் இங்கே வாங்க, பைத்துல் மாலில் எங்களோட ட்ரெஷரியில் சில்வர் காயின்ஸ் எவ்வளவு இருக்குது, வெள்ளி காசுகள் எவ்வளவு இருக்குது? சொல்லுறாங்க, கிட்டத்தட்ட 1000 3000 வெள்ளி பொற்காசுகள் இருக்குது. சொல்லுறாங்க, அந்த 1000த்தையும் அப்படியே எடுத்துட்டு வாங்க. ரியால் அல்ல, டாலர்ஸ் அல்ல, யூரோ அல்ல, என் அல்ல, ஒரிஜினல் வெள்ளி பொற்காசுகள். கேட்குறாங்க, வேற நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் தங்க காசுகள் தந்தனே, அது எவ்வளவு இருக்குது? அந்த ட்ரெஷரர் சொல்றாரு, கிட்டத்தட்ட 500 பொற்காசுகள் இருக்குது, அதையும் எடுத்துட்டு வாங்க. எல்லாம் மூட்டை மூட்டையாக கொண்டு வச்சுட்டாங்க. இப்போ அந்த ட்ரெஷரர் வந்து கிட்ட காதுல சொல்றாரு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல, நீங்க இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, இன்றைக்கு மாலையில இரவுல எங்களுக்கு சாப்பாடுக்கு கூட ஒன்றும் இல்லை. சொல்றாங்க, இல்லை இல்லை பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை, போங்க போங்க அங்கிட்டு போயிட்டுருங்க. இப்போ எல்லாம் பொற்காசுகளும் கொண்டு வந்து வச்சிருக்குது. இந்த காலத்தை மாதிரி அந்த காலத்துல கேஷ் இருக்கல்ல, செக் ஃபெசிலிட்டிஸ் இருக்கல்ல. அந்த எல்லா பொற்காசுகளையும் பல மூட்டைகளாக அப்படியே கொண்டு வச்சாங்க. அந்த மனிதனிடத்துல சொன்னாங்க, இது எல்லாம் நாங்கள் உங்களுக்காகத்தான் தாரோம், உங்களுக்கு தான் நான் தரப்போறேன், எடுத்துக்கொண்டு போறதுக்காக வேண்டி நீங்கள் போயிட்டு 2 கூலிக்காரங்களை கூட்டிட்டு வாங்க, இந்த மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு கொண்டு போறதுக்கு. அவங்களும் போயிட்டு 2 பேரை கூட்டி கொண்டு வராங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதை சரியா பார்த்தா இந்த எல்லா பொற்காசுகள் மூட்டைகளையும் நான் எடுத்துக்கொண்டு வந்து உங்களோட வீட்டில் கொண்டு தரணும், ஆனா எனக்கு முடியாத நிலைமை, இந்த 2 கூலி ஆட்களை கொண்டு நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போங்க, அவங்களுக்கு இந்த வேலை முடிஞ்ச பிறகு கூலி கொடுக்கறதுல கூட எனக்கிட்ட ஒன்றும் இல்லை. அவங்க போட்டிருந்த கமீஸ், இந்த ஆடையை அப்படியே கலட்டி சொல்றாங்க, இந்த ஆடையை எடுத்துட்டு போங்க, வேலை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு கூலியே கொடுத்துருங்க இந்த ஆடையை கொண்டு.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முஹத்திசீன்கள் விளங்கப்படுத்துறாங்க, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. இதை கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த எல்லாம் சொத்தையும் கொடுத்துட்டு ரப்புல் ஆலமீன் இடத்துல கையேந்துறாங்க. யா அல்லாஹ், எனக்கிட்ட இவ்வளவு தானே அல்லாஹ் இருந்துச்சு, எனக்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் உனக்காக வேண்டி கொடுத்துட்டேனே அல்லாஹ், நான் செஞ்சது சரியா பிழையான்னு எனக்கு தெரியா அல்லாஹ், இதுக்கு மிச்சம் எப்படி கொடுக்கறதுன்றது எனக்கு தெரியா அல்லாஹ், அந்த சதக்கான்ற இபாதத்தை செஞ்சுட்டேனே அல்லாஹ், கபூலியத் உன்ட கையில் இருக்கியா அல்லாஹ், நீ என்னை கபூல் செஞ்சுக்கோயா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, யாரு கேட்கறது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேர புள்ள. அவங்களோட முணுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்களாம். ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருப்பாங்களாம். நபி அவங்க கெட்டி பிடிச்சி மோந்த புள்ளையில் என்ன சொல்லுறாங்க? சொர்க்கவாசிகள் தலைவர்கள். யாருக்கு தலைவர்கள்? வாலிபர்கள் எல்லாத்துக்கும் தலைவர்கள் ஹசன் ஹுசைன். அப்படியாப்பட்ட ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்களாம், யா அல்லாஹ், இபாதத் ஒன்று செஞ்சுட்டேன் யா அல்லாஹ், நீ என்னைய கபூல் செஞ்சுக்கோ. எங்களுடைய எல்லாம் சொத்துக்களையும் நாங்கள் கொடுத்தாலும் கபூலியத்துக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல அழக்கூடிய நேரத்தில் எத்தனை பேர் இந்த முறையில கேட்டிருக்கிறோம். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவியாக சொர்க்கத்தில் இருப்பாங்க. அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்களாம், என் உம்மா என்னைய உலகத்துல பெக்காம இருந்திருந்தா நல்லா இருக்குமே. அவ்வலு மை யத்ஹுலு ஜன்னத மின் உம்மதி, என்னுடைய உம்மத்திலிருந்து முதலாவதாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மனிதன் அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு 8 சொர்க்கத்துடைய வாயில்களும் இவரை welcome பண்ணுமாம். என்னின் பக்கம் வாங்க, என்னின் பக்கம் வாங்க, எல்லாம் சொர்க்கத்துடைய வாயில்களும் இவரை welcome பண்ணக்கூடிய அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்தில் அல்லாஹ் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், யா ரசூலல்லாஹ் சொல்லுங்க, அவர்கள் எங்களை உலகத்தில் பொருந்து கொண்டுட்டார்கள், நாங்களும் அவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய காலத்திலே அவர்களை நாங்கள் பொருந்து கொண்டுட்டோம் யா ரசூலல்லாஹ். உலகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கைகளால சர்டிபிகேட்டை வாங்கின மனிதன் சொர்க்கவாசி. அப்படியாப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தீனுக்காக வேண்டி எல்லாத்தையும் தியாகம் செஞ்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய ஈடேற்றத்தை உலகத்திலே பெற்றக்கூடிய மனிதன் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே வளமையாக கேட்பாங்களாம், யா அல்லாஹ், ஒரு மூமினுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ரோமமாக நான் இருப்பேனா? அப்படி சார் கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போக மாட்டேனா? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களை, கேட்கிறது யாரு? சொர்க்கத்துக்கு முதலாவதாக போகக்கூடிய மனிதன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நெருங்கின தோழன், மாமா, நபி அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாப்பா. அவரு கேட்கிறாரு, எனக்கு கபூலியத்தை தந்துரையா அல்லாஹ்.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே எந்த அளவுக்கு ஆமால்கள் இபாதாத்கள் செய்கிறோமோ அதே அளவுக்கு ரப்புல் ஆலமீன் இடத்துல நாங்கள் கபூலியத்தையும் கேட்க வேண்டியதாக இருக்குது. எந்த ரமதானுடைய காலத்தில் கபூலியத்துக்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் இடத்துல மன்றாடுறோமோ அதே மாதிரி இரண்டாவது விஷயம், நாங்கள் ஹுகூக்குல் இபாத் எப்படி அல்லாஹ்வோட சம்மந்தப்பட்ட விஷயம் ஹுகூக்குல்லாவை தெளிவான முறையில் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான் என்ற சிந்தனையோடு செய்கிறோமோ அதே மாதிரி ஹுகூக்குல் இபாத் மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமைகள் இதையும் நாங்கள் ஒழுங்கான முறையில் ரப்பின் பக்கம் கேள்வி கணக்கு கொடுக்கணும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சரி நான் அமல் இபாதத் கபூலியத் இந்த விஷயத்தில் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று சொல்லி என் அயல் வீட்டுக்காரனை எனக்கு மறக்க முடியாது, என் மனைவிமார்களை மறக்க முடியாது, குழந்தைகளை மறக்க முடியாது. இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹக்குகள் நாங்கள் கட்டாயம் கொடுக்கவே ஓணும். ஒரு சைடில் அமல் இபாதத் கபூலியத் அது எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் ஹுகூக்குல் இபாத் மற்ற மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹக்குகளை நாங்கள் கட்டாயமாக கொடுக்கவே ஓணும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்னும் ஒரு 2 நாள்களில் எங்களுக்கே தெரியும் பத்ருடைய தினத்தை நாங்கள் அடைய போகிறோம். அந்த பத்ருடைய யுத்த நேரத்தில் சில சஹாபாக்கள் மக்காலிருந்து மதீனாக்கு வந்தாங்க. மதீனாக்கு வரக்கூடிய நேரத்தில் குஃபார்கள் அவர்களை அப்படியே பிடிச்சிட்டாங்க. குஃபார்கள் அவர்களை பிடிக்கக்கூடிய நேரத்தில் இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் ஹிஜ்ரத் போகிறோம். அதில் இருந்தவர் தான் ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹுடைய வாப்பா யமான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு சஹாபியோட வாராங்க, சொல்லுறாங்க, குஃபார்கள் நாங்கள் இப்படித்தான், நாங்கள் உங்களுடைய மக்காக்கு அனுப்ப மதீனாக்கு அனுப்ப முடியாது, ஏன் பத்ர் யுத்தம் நடக்க போகுது, நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த முஸ்லீம்களோட சேர்ந்து எங்களுக்கு எதிராக நீங்கள் வந்தீங்க. எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அந்த பத்ர் யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல அந்த நேரத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் அந்த நோன்பு பிடிச்ச நிலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையில் அவங்களுடைய நோன்புகளை, துஆக்களை, தக்வாக்களை ரப்புல் ஆலமீன் இடத்துல அனுப்பி வச்சாங்களோ அப்படியாப்பட்ட அந்த திக்ருகளை, அதுக்கார்களை நாங்களும் அல்லா இடத்துல நெருங்கி அனுப்பி அந்த ஈடேற்றத்தை பெறக்கூடிய மக்களாக ரப்புல் ஆலமீன் எங்கள் அனைவரும் ஆக்கருள்வானாக. வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.